அடி பாரு, அங்க போகாத, கரண்ட்டுக்கு திடீர் ஷாக் அடிக்க போகுது.
ஏன்? ஐயோ மாமா, கீழே கீழே வந்துச்சு மாமா.
ஆமாம்மா, கீர் மட்டும் தான் வந்தது, கிளச்சு பிரேக் ஆக்சிலேட்டர் ஸ்டேரிங்லாம் வரல.
ஐயோ போ மாமா, எனக்கு ரொம்ப என்ன சேமையா பண்றீங்க.
Sorry madam.
I love you மாமா.
அடி பாய், என்ன போய் லவ் பண்றீங்க, உனக்கு கடுக்குன்னு தெரியுதா இல்லடி?
ஏன் மாமா, என்ன மாமா, உங்களுக்கு என்ன மாமா குறை?
I am a old man.
ஐயோ,
அவர் அடி
நீ அதுக்கு மேல அடிக்க மாட்ட போ மாமா. You are நீ ஜென்மேன் மாமா.
என்ன சொல்லிட்டு போட்டாரு உங்க மாமா?
என்ன சொல்லிட்டு போட்டாவோ?
ஏமா சரிம்மா, ஓகேம்மா,
ஓ, எனக்கு கூட டபுள் ஓகே மாமா.
சரிம்மா.
ஏன் தெரியுமா உன்னை நான் லவ் பண்றேன்?
என்னம்மா?
இந்த வயசுல இந்த மூணுத்தையும் போட்டு இப்படி அடிக்கிறியா மாமா?
அடிப்பா, இதை வாசிக்கிறதுக்கு லவ் பண்றதுக்கு வயசு வேணும் பாப்பா.
ஐயோ, அங்க அடிக்க மாட்டேன், இங்க அடிக்க மாட்டேன் என்ன?
கடவுளே. சரிம்மா, ஓகேம்மா, சரிம்மா.
எனக்கு கூட டபுள் ஓகே மாமா. மாமா, நான் நல்லா கேட்கணும் பாரு.
வெரி வெரி பியூட்டிஃபுல் கேர்ள்மா.
ஐயோ, எனக்கு அந்த பூல் வேணாம் மாமா.
நைனா, ஏம்பா ஏம்பா, என்னப்பா என்ன வந்து மொக்க பிளேடு போடுறாப்பா வயசானவன.
ஏம்பா
நீ பாத்துக்குப்பா,
ஏம்பா, உனக்கு வயசாச்சு, நீ கவலைப்படாதப்பா, நான் பாத்துக்கிறேன்பா.
நீ ஏன் பாத்துக்க நைனா?
அதான் இருப்பா, நிமிஷம் நான் பாத்துக்கிறேன்.
இவனா பாத்துக்குவான் கேட்டியா?
ஏண்டி, அவர் என்ன சொல்றாரு தெரியுமா?
என்ன மாமா, என்ன மாமா பேசிட்டா பேச மாட்டேங்கிறாரு.
அவர் தப்பா சொல்லல, நீ ஒரு அழகான பெண்ணா.
ஆ, ஐயோ போ மாமா, எனக்கு ஒரே சையா இருக்கு மாமா.
சையாகுதா?
அதான் கூச்சமா இருக்குதுங்க.
கூச்சமாவா? நீ ரொம்ப அழகாகிறமா.
ஏங்களா? ஆ ஆ, ஐயோ, அப்படின்னா
உன்னை பார்த்த உடனே எனக்கு அது அது வெளிநாட்டு பாஷை, உனக்கு புரியாது.
ஓ, வெளிநாட்டுல இருந்து பிடித்தனா?
பாபா, சொக்கலக்கா சொலக்கா மக்கலக்கா மலக்கா, சொக்கலக்கா சொலக்கா மக்கலக்கா மலக்கா, கிதக்தா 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 கித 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 சொய்.
ஓ,
அப்பா.
என்ன அவன் சொயின்னு விடுவான் நம்ம. எப்பா எப்பா ரொம்ப வேலைக்காரன் தான் போல இருக்குது.
ஆ
ஓ
பாபா, உன்னை பார்த்த உடனே எனக்கு தும்கியா கும் கும்கியா தும்கியா.
எனக்கு புரியல மாமா நீ பேசுறது.
கல்யாணம் தான் கட்டிக்குன்னு ஓட்டி போடலாமா, இல்ல ஓட்டி போய் கல்யாணம் தான் கட்டிக்கலாமோ?
ஏங்க நீ சரியான அறிவுடாப்பா நீ. உன்னை
அப்பா
பா நைனா ஏன் ஆயிரூபா என்னாச்சு?
எப்பா எனக்கு இது வேணும்பா, இது
ஏமா அது என்ன ஜவுளி கடையில் நிற்க வைக்கிற பொம்மையாவது தூக்கி அந்த கிட்ட கொடுக்கோ.
எனக்கு எப்படின்னா இது வேணும்.
டேய் நான் கட்டிக்க மாட்டேன் பாருங்க உன்ன.
சரி சரி சரி, இரு, அழாத அழாத,
நீ இருக்கிற கலருக்கு எனக்கு செட் ஆகாதுப்பா.
அப்பா இது எனக்கு வேணும் வேணும்.
இரு இரு, மனசு தளர விடாத தளர விடாத, இரு.
என்னடா அதெல்லாம்?
நான் எப்படின்னா அவகிட்ட பேசி, அவ எங்கால் தான் பேசி உங்க ரெண்டு பேரையும்
பேசி பேசி ரெண்டு பேரையா
கூட்டி வைக்கிறேன்.
எப்பா ரொம்ப நன்றிப்பா. ஆமாப்பா.
ஒரு புள்ளிக்கு அப்பும் கூட்டி வைக்கிட்டியா? இந்த வேலையா இருக்கிறீங்க நீங்க?
என்ன பண்றது, புள்ள கேக்குதா?
அப்ப நான் ஒன்னும் லவ் பண்றேன்னா?
சரி இருக்கட்டும் விடு.
சரி ரெண்டு பேருமே இருக்குது மாமா.
ரெண்டு பேருமே இருக்கட்டுமா?
ஆமா
அடிப்பா, ரெண்டு பேருமே இருக்கட்டுனா எப்படி அதுக்கு?
அதான் முன்ன பின்ன செய்ய வேண்டியதான். என்ன கேட்டியா?
கோடி கோடி மின்னல்கள் ஓடி வந்து பாயுதே, ஏனடி ஏனடி ஏனடி, ஓடி நாமல் இருவரும் பொதுரு பக்கம் போகலாம். வாயண்டி வாயண்டி வாயண்டி.
பொதுரு பக்கம்னா பாய்க்கு பொதுரு பக்கம் வேணாம், பாய்க்கு முள்ளுக்கு குத்திங்கடாப்பா.
மானே உன்னை தானே எண்ணி நானே வாடுறேன், ராவா தண்ணி போட்டுக்கிட்டு ஏனோ வாடுறேன். அடி ஆத்தி ஆத்தி நீ துணியை தூக்கி காட்டு.
பாய்க்கு துணி காமிச்சா என்ன பண்ண நினைக்கிறான்?
பாபா
ஓ பாய் ஐயோ
பாய். நான் உனக்காக ஒரு பாட்டே பாடலான்னு இருக்கிறேன்.
என்ன சொல்ற?
ஏய் பாப்பா வேணான்னு சொல்லாத.
எங்க அம்மா சத்தியமா நான் உனக்கு இன்னொரு பாட்டு நான் ரெடி பண்ணி வச்சிருக்கிறேன்.
பாப்பா பாப்பா வேணான்னு சொல்லிட்டு போறோமா?
ஓ என்ன மாமா? ஏன் நான் பாடட்டும்.
எங்கெங்க வாங்கின்னு வந்தாப்புல தெரியுமா?
என்னது?
என்னதுப்பா?
Award award.
ஓ பாடு பாடு அவார்டு.
பாடல.
சரி மாமா பாடுங்க.
ஆனா கொஞ்சம் நீ ஸ்டெடியா நிக்கணும்.
ஆ ஏன் என்ன நான் பொறுப்பெல்லாம் புரியும்.
அந்த பாட்டை கேட்டு மயங்கி விழுந்துட்டினா.
அடி நான் சொச்சி வீட்டுமா. சரி மாமா அப்படின்னா பாருங்க மாமா.
பாட்டுமா?
ம் என் காது உங்க குத்துட்டா நான் என்ன பண்றது?
அப்ப காது கொடு. அப்படி இல்ல, நான் பாடுறது நீ கேட்கணும்ல.
ஓ ஓ காதை குத்தி கேட்குறேன்ற. சரி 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 மாமா.
ஆமா ஆமா, கிட்ட வா.
ஆ ஏய், என்ன அது கொரோனா வரலாம்?
இல்லம்மா, தொண்டை அதான் டோன் டெஸ்டிங் பண்ணுகிறேன்.
ஆ, ஓஹோ, குரல் வளம் எப்படி இருக்குதுன்னு பாருங்க பாருங்க.
பாட்டுமா?
ஆ,
I love you பங்கிங் சிங்காங் புங்காங் சுய்.
அட போறோம் சொல்லி என்ன அது? நான் சிங்கம் குங்கம் சொன்னா எல்லாம் அங்கிருந்து அப்படியே புடிச்சுன்னு வந்துக்கிறேன்.
இது வெளிநாட்டு பாஷை. ஆமா, சிங்காங் புங்காங் சுய்.
சரி, ம், சரி சரி.
பாபா பாய்.
ஓ, பாய், see you.
See you.
ஏ, யாரா கசமால see you கூடாது.
See you.
பாய்.
வாங்க மச்சான் வாங்க, உங்க வழிய பார்த்து போங்க. வாங்க மச்சான், வாங்க மச்சான் வாங்க, உங்க வழிய பார்த்து போங்க.
ஒரு பொண்ணா பொண்ணா என்ன மாதிரி அழகா டீசெண்டா இருக்கணும். முன்னாடி உன் மேல தீப்பு மாதிரி வந்து நிக்கிற.
ஏய், யாருக்கு அந்த வியாதி இருக்கு? நீ கூட பேசுன்னு வச்சுக்க, உனக்கு அவ்வளவுதான் மரியாதை.
ஆயிரம் தான் இருந்தாலும் என் மயிருக்கு ஈடு நீ.
ஏம்மா பாப்பா பாப்பா, உன் கூந்தல் என்னம்மா இவ்வளோ அழகா இருக்குது, என்னம்மா ஷாம்பு போடுற?
நான்லாம் புது விதமான ஷாம்புங்களை யூஸ் பண்றேன்.
சொல்லுமா. உன்னை யூடியூப்ல என் பேத்தி டெய்லி பாக்குறா.
ஆ,
அந்த ஆண்டிக்கு மட்டும் ஹேர் ஸ்டைல் அவ்வளோ சூப்பரா இருக்குது தாத்தா.
நல்லா இருக்குது.
அந்த ஆண்டி என்ன ஷாம்பு போட்டு கசுறாங்க கேட்டுன்னு வந்து சொல்லுன்னு டெய்லி தொல்லை கொடுக்குறா என்ன.
அப்புறம் நான் தொடர்பு நான் ஷாம்பு யூஸ் பண்றேன்னு டெட்டா ஆயிலு, பெனா ஆயிலு, செண்டை ஆயிலு, தமிழ் ஆயிலு யூஸ் பண்றேன்.
சொல்லு பாப்பா. ஆ அம்மா, மூணாவது ஆயில் கரண்ட்ல தான் இது யூஸ் ஆகும்.
ஆ
நாலாவது ஆயில் எக்ஸ்பிரின் டேட் ஆகி கம்பெனி மூடி சீல் வச்சுக்கிறாங்க.
ஆ, நாங்க வேற ஆளுங்க வச்சுக்கிறோம் ஓப்பன் பண்றதுக்கு.
ஆள் வச்சுங்கிறியா? யாரும்மா பேர்பட்ட விஐபிங்க?
ஒன்பதுல வச்சுக்கிறோம் ஓப்பன் பண்றதுக்கு.
அவங்களுக்கு தெரியுமா?
அவங்களுக்கு தெரியும்.
சைரா முஷிரி சைரா கமபு சைரா முஷிரி சைரா தப்பு கொயிரி சவலா கொய் கொய் தப்பு கொயிரி சவலா சக்க சக்காயி லகிலை டோலா சக்க சக்காயி லகிலை டோலா தப்பு கொயிரி சவலா கொய் கொய் தப்பு கொயிரி சவலா பாமாயிலு தரியா கிருஷ்ணாயிலு தரியா பாமாயிலு தரியா கிருஷ்ணாயிலு தரியா தோப்பு பக்கம் நீ வரியா போய் போய் தோப்பு பக்கம் நீ வரியா பம்மாயிலு தரியா கிருஷ்ணாயிலு தரியா பாமாயிலு தரியா கிருஷ்ணாயிலு தரியா தோப்பு பக்கம் நீ வரியா போய் போய் தோப்பு பக்கம் நீ வரியா.
என்னவோ வம்பு வச்சு போற தோப்பு காட்டு போய்
ஏய்
டீசல் வாங்கி உன்னை கொளுத்தணும் நான்.
ஏய், தப்பு தப்பெல்லாம் பேசாதடி.
ஓ, என்ன பாப்பா?
ஒன்பதுலாம் சொல்லாதே.
ஆ,
அவங்களுக்கு எல்லாம் கவர்மெண்ட்ல திருநங்கைன்னு பேர் இருக்கு.
திருநங்கைனா ஒரு நேரத்துல
ஆமா, ஆதியில இருந்தாங்க.
ஆதி உங்க அம்மா ஜோதி.
ஏய்,
ஒரு நேரத்துல இருந்தாங்க திருநங்கை தெய்வம்லாம்.
இருந்தாங்க.
அவங்கள பார்த்து தெய்வமா வணங்கலாம்.
வணங்கலாம்.
ஆனா அப்ப இருந்தவங்க இப்ப யாரும் கிடையாது.
என்ன ஆயிட்டாங்க?
இப்ப எல்லாம் வேடிக்கை தொப்பு பேர் மோச்சு போச்சு. அது அதுவும் ஆமா.
எங்க மூளைக்கு மூளைக்கா? ஐயோ.
ஆனா அவங்கள சொல்லக்கூடாது திருநங்கைன்னு. அவங்களாம் வந்து சுத்தமான திருத்துனாங்க.
ஐயோ, ஏய், அப்படிலாம் தப்பு தப்பா பேசாதே.
ஒன்னாம் நம்பர். ஏன்?
உனக்கு அவங்க அருமை பெருமை தெரியும்னு வச்சுக்க, மேல்மலையனூர் கோயிலுக்கு போய் பாரு தெரியும்.
ஏ, அந்த கோவிலுக்கு கெட்டு புதுசாக தான் உங்களால் தானே.
அம்மாச்சிக்கு போய் பாரு தெரியும் உனக்கு. ஆனா
ஆமா, ஒரு நேரத்துல எவ்வளோ மக்கள் போய் அந்த அம்மனை பார்த்து வணங்குவாங்க.
ஆமா,
இப்ப யாருன்னா போறாங்க பார்த்தா லேடிஸுங்க, ஆம்பளைங்க தோசை தாங்கி போகுது.
ஏன் போறது இல்ல? ஆம்பளைங்களுக்கா?
ஆமா,
ஏன்டி அவங்களுக்கு தோசை தாங்குது பாவம்.
உங்களாண்ட வந்து வந்துட்டான்.
டேய், என்னண்டியா அவங்களாண்ட போய் போய்
உங்க சொல்ற அவங்களாண்ட அதனால அந்த தோசை திங்கிறதுக்கு அதனால அங்க போயிட்டு அம்மாசிக்கு அம்மாசிக்கு போவாங்க.
போவாங்க.
அப்படித்தான் போறாங்களா? அந்த அம்மனை பார்த்து வணங்குறாங்களா?
வண்டி எடுத்துட்டு போறாங்களே.
வண்டி ஏற்றி நேரா ஏறி உள்ள நோக்கிறாங்க. இப்போ அந்த கோயிலுக்கெல்லாம் போறது கிடையாது.
ஐயோ, தப்பா நினைச்சுக்காத. அந்த வழியா சாப்பாடு போறாங்க, அதை சாப்பிட்டு அதுக்கப்புறம் மூலஸ்தானத்துக்கு போவாங்கடி.
எங்க முள்ளுத்தோப்பு உள்ள போறீங்க சாப்பாடு? நீங்களாம் என்ன கேட்டியா கூடுவீங்களோ?
ஏய், என்ன தப்பு தப்பா பேசுற? அவங்க அனைவருமே எலுமிச்சை மேல சுத்தி போறாங்க. எனக்கு கூட நீ சுத்தி போடுறாங்கடி.
ஒரு டிஸ்ட்ரிக்ட் ஆகுனா அவங்கள நிக்க வச்சு இப்படி சுத்துவாங்க. நீங்க என்ன பண்றீங்க?
பண்றாங்க.
தூக்கி இப்படி வச்சுக்கின்னு இங்க என்ன சுத்தி நடக்குது? இப்படி சுத்தி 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 அவங்க தலைமுறை கை வச்சு அவங்க தாக்க அர்த்தம் போடுறீங்க.
ஏய்
நீங்க என்ன கேட்டியா போவீங்க?
ஏய், ஒரு பெண்களுக்கு பெண்கள் என்ன தப்பு தப்பா பேசுற?
ஏய், கூத்து போடி அப்பாடா. யாரை பார்த்து பெண்கள் சொல்ற?
என்னடி?
என்ன சொல்லாத அனாவசியமா பெண்கள் என்ன?
ஏன் லேடிஸ் இல்லையா?
என்னை பார்த்தா நான் பெண்கள் மாதிரியா தெரிஞ்சு? நான் லேடிஸ் கிடையாது.
வேற யாரு நீ?
தற்சமயம் மாறிக்கிட்டு வரேன்.
இது எப்ப தந்து நடக்குதுடி?
இந்த ஒன்பதுங்க கூட சேர்ந்துட்டான்.
யாரு நீ போட்டுக்கிறா?
ஏய், யாரை பார்த்து என்ன வார்த்தை சொல்ற? வார்த்தையை அடக்கி பேசணும், சரியா?
ஏ, என்ன உண்மை வெளியே தெரிஞ்சு போதா?
யாருக்குன்னு யாரும் பொழுது தெரியும்.
எஞ்சி போட யாரு ஒன்பது யாரு லேடிஸ்னு?
அதைத்தான் நானும் சொல்றேன், சரியா?
ஆமா, ஊரை புத்த பூ தலையில இருக்குதுன்னா அப்ப எப்படியா போட்டது பாரு.
அப்பா அப்பா அப்ப எனக்கு லவ் ஃபெயிலியர் தான் ஆயிப்போச்சு. ஓ நெஞ்சமே உயிரே தஞ்சமே, உன் பார்வைதான் படணும் கொஞ்சமே. நெருங்கி வந்து பேசி பழக ஆசை ஆசைதான், இதய துடிப்பில் உன் பெயரில் ஓசை ஓசைதான். ஓ நெஞ்சமே உயிரே தஞ்சமே, உன் பார்வைதான் படணும் கொஞ்சமே. எப்பா
என்ன?
இந்த மாமா, I love you மாமா. ரொம்ப கும்பிட்ற நீ பாவம்.
உயிரிலே உன் பெயரை அருகிலே இல்லை என்று உருகினேன். மலையிலே செம்பருத்தி மலையிலே அலைகிறேன் என்று ஒரு முடிவிலே. என் அன்பே, என் இன்பே, என் ஆசை வீணின் மேல்.
கவலைப்படாத, நான் உனக்கு தான்.
ஏய், யாரு யாருக்குன்னு பேசுங்கிற?
அவங்க பேசுங்க.
நீ ரொம்பவே ஏடா கூடமா பேசுற. உன்னை சும்மாவே விட போறது கிடையாது நீ.
என்ன பண்ண போற?
ஏய், போயிட்டு வந்து போய் பாரு, கல்லை தேடி போவாங்க.
ஆ சரி, அடிக்கிட்டு போ.
ஆமா. ஏய், நீ ரொம்ப தப்பா பேசுற. எனக்கு ஒரே ஷையா இருக்கு, நான் போயிட்டு வருவா.
தாராளமா போ.
Bye, tata, see you.
bye. ஐயோ, ஏய் சூப்பர், போ.
யாராக இருப்பாள் இவள்? இவள் பேர் என்ன, ஊர் என்ன, ஒண்ணுமே தெரியலையே.
ஏய் போடி,
அப்பா, இவ பேர் உங்களுக்கு தெரியுமா?
ஏமா அவ பேர் தெரியும்.
ஏய் ஏய்,
ஏய் என்னடி பாப்பா ஓடிடுற?
இவன் தச்சா
ஏமா அவ பேர் தெரியலையா உனக்கு?
ஆமாப்பா, தெரியலையே.
ஏமா அவளை பார்த்தா தெய்வ கடாட்சமா இருக்கிறா.
முகம் பார்த்தா அப்படிதான் இருக்கு.
எங்கிட்டு ஓரம் கட்ட முடியாது மாமா.
அதனால சாமி பேரா இருந்தா இருக்கலாம், சாமி பேர் வச்சு கூப்பிடுமா.
ஏய், சரி, அப்படி ஆகட்டும்பா. ஏண்டி அம்மா ஓம் சக்தின்னு. ஏய், என்ன
யாரு வந்து ஓமச்சத்துக்கு கூப்பிடுற?
உன்னை பார்த்து தாண்டி.
என் அழகு என்ன, என் அதிர்ஷ்டம் என்ன, என் கௌரவம் என்ன, என் ஃபர்ஸ்ட் நைட் என்ன?
ஏய் பாவி, அது பர்சனாலிட்டி.
சரி, அந்த ஏட்டு விட்டுங்க அம்மா.
எழுத்து விட்டு வேற விட்டு போறேன்.
என்னுடைய பர்சனாலிட்டி என்ன, என்ன வந்து ஓமச்சத்துக்கு கூப்பிடுற?
ஐயோ அப்பா,
எனக்கு அந்த பேர் தான் கிடையாது.
ஏமா அது வேலைக்கு ஆகலையா?
இல்லையே.
ஏமா அவ இருக்கிற ஒரு பர்சனாலிட்டிக்கு சினிமா நடிகை பேரா இருந்தா கூட இருக்கலாம்.
ஆ,
அதனால சினிமா நடிகை பேர் வச்சு கூப்பிட்டு பாரு.
அப்படின்னு சொல்றீங்க. சரி ஆகட்டும்பா. ஏண்டி அம்மா நயன்தாரான்னு.
அந்த சட்டாச்சி பேர் அவளை மாரி நான் 9 ஆம்பளை வச்சு சுத்தி கிடந்தா
ஏண்டி? ஏய், தவறெல்லாம் பேசாத, யாராவது ஃபேன்ஸ் எல்லாம் வந்து அடிச்சுட்டு போறாங்க.
நானா ஒருத்தருக்கு ஒருத்தியாக ஆறு வீடு போடிங்கம்மா குலுக்கு சிலுக்கா சிலுக்கு.
அப்படிலாம் சிரிக்கணும் கூப்பிடவா? ஏய் சி,
அவளை மாதிரி நான் அரைக்குறையா துணி கட்டி சுத்தி நடக்கிறேன்னா
இப்படிலாம் பேசாதடி. அப்பா, இல்லையே.
ஏமா அது வேலைக்கு ஆகலையா? ஏமா அவளுக்கு வர கோவத்தை பார்த்தா ஒரு கிராமத்துல இருக்கிறாங்க பாரு தாய்மார்கள், பெண்கள், அவங்களுக்கு தான் அந்த மாதிரி கோவம்லாம் வரும்.
பார்த்தால் ஆமா ஆமாப்பா. எப்படிப்பா சொல்றீங்க?
இருமா நான் பார்த்து சொல்லிடுறேன்.
சீக்கிரம் பார்த்து சொல்லுங்க.
நடையாமா இது, நடையாப்பா இது, பாருப்பா. ஏமா அவன் சத்தியமா கிராமத்து பொண்ணுமா, உள்பா கடை கட்டாத நைட்டி போட்டான்ட்டுக்கிறான்.
எப்படிப்பா, எதை வச்சு சொல்றீங்க? பாவி,
மாமா இதெல்லாம் கூட பாத்துங்க இருப்பா.
வேற என்ன வேலைமா எனக்கு?
அதுதான் நான் உள்பாவாடை கட்டிக்கிட்டு தான் வந்தேன்.
அடிப்பா கட்டியாந்த பாவாடை என்ன பண்ண
பாவாடியில மூத்திரம் பேஞ்சிங்க.
கரமோ, அது என்ன பண்ணாதா?
ஜெயிச்சு டிரைவர் சீட்டு மேல காய வச்சுட்டு வந்துக்கிறோம்.
யார் சரவணன் சீட்லையா?
ஆமா, அங்கதான் மோந்திரு பாத்துங்கிறான் டிரைவர்.
எங்கிறான் அவன்? அங்கே இருக்கு சொல்லு வரவனான்னு.
இன்னொரு மோனமா அது யாரு பேய போறாங்க?
அது யார் கொடுக்குறது?
ஏண்டி அப்படி இருந்தாலும் உன் பேரு அப்படின்னா என்னடி உன் பேரு?
என் பேரா?
ஆமா.
என் பேரா தெரியுமா?
ஆமாடி.
ஐயோ, நான் சொல்ல மாட்டேன் அம்மா.
ஏய் சொல்லுடி.
ஐயோ அம்மா, என் பேர் எல்லாரும் எடுத்து அவங்க வச்சுக்குவாங்க.
அப்படி இல்ல மல்லிகான்னு கூப்பிடுவா.
அடி போடி.
அறிவு இருக்காடி உனக்கு?
என்ன மல்லிகான்னு கூப்பிடுற நான் மாட்டு.
ஏன்
நீ மல்லிகான்னு கூப்பிடாத இந்த ஊர்ல.
ஏண்டி
நீ மல்லிகான்னு கூப்பிட்ட எல்லாம் இந்த கொல்லிக்கா கூப்பிட்டுங்கிறாங்க.
தவறா நினைக்காதடி, அவங்க கழனி கட்டுல வேலை செய்யறதுக்கா இருக்கும்.
அப்படிதான் நம்பி போய் மாட்டிட்டு போற.
ஏன் வேற எது கூப்பிடுறாங்க?
அவங்க கொல்லிக்கு வேலைக்கு கூப்பிடல, ஒரு மனம் மேல கூப்பிட்டுங்கிறாங்க.
ஐயோ எனக்கு அந்த மாதிரி பழக்கமே கிடையாது.
ஐயோ, என் உடம்பு முன்ன மாதிரி இல்லையம்மா, நான் போக மாட்டேன்.
ஏண்டி? சீ, சரி விட்டுடி. அப்படி இருந்தாலும் கண்டிப்பாக சொல்லுடி.
என் பேர் உனக்கு தெரிஞ்சாகணும். உனக்காக ஒரே மாதிரி சொல்றேன். என் பேர் தான்
உன் பேரு தான்
ஏமா அவ பேரு உங்களுக்கு புரியல தானே?
புரியலையே.
அவ பேர் என்ன தெரியுமா?
என்ன பேருனா
அவ பேர் தான்
அம்மா, இந்த ஆளு என்ன பண்ணலாம் பாரு அம்மா.
என்னடி உனக்கு?
என் பேர் சொல்லிட்டு அசிங்கம் பார்த்தா ஆஹான்னு மாதிரியா அந்த ஆள் அதுவே என் பேரு நினைச்சுங்கிறாரு.
ஏய் அப்ப என்ன தாண்டி உன் பேரு?
என் பேரு அது கிடையாது.
என் பேர் அது கிடையாதுன்னு சொன்னல, அதுதான் உன் பேரு.
ஆமா.
ஏய்,
அறிவு இருக்காடி உனக்கு?
அவுத்து போட்டு போய்
அவுத்து போட்டு போனா யாரு பாக்குறது?
மாமா பாப்பா
யார்? யாரு மாமாவா?
பிச்சு மாமா.
கொஞ்சமாச்சும் பெண்களாக பிறந்தா இனமான சூடு சொரணை எல்லாம் இருக்கணும்.
ஆஹா, இல்லம்மா, ரொம்ப என்ன செருமையா பத்துறாங்க.
இப்படி அவர் சபையில நடந்துப்பேன். ஏன் ரவ படத்துலயா?
சரி, என் பேர் சொல்லட்டுமா?
சரி சொல்லு.
கத்தி சொல்றேன்.
பெரிய கடமையே அதை சொல்ல.
ஏன் 100 நாள் சவுத்தா.
கத்தி எடுத்து வர சொன்னியே. சரி சரி சொல்லு.
ஏம்மா, என் பேர் சொல்றேம்மா, பேரு
மூஞ்சி மூட போற கடைசியா பாக்குறவங்க எல்லாம் பாத்துக்கலாமா?
செட்டு அடிக்க போறேன் நானு. ஏம்மா, என் பேர் சொல்றேம்மா, பேரு.
பா பாலு பாலுப்பா, உடம்பாலு பங்காளிங்களாம் வந்துருங்கப்பா.
பாத்தியாடி பால் ஊத்துறாங்க.
ஏன்டி?
அதுக்கு சொல்ல மாட்டேன் நான்.
ஏச்சி எனக்காக ஒரே ஒரு முறை சொல்லு. ஒன்ஸ் மோர் டி.
உன்னை மட்டும் சொல்றேன் பாரு.
சொல்லுடி.
என் பேர் சொல்றேம்மா, பேரு.
மண்ணு போறவங்களா மண்ணு போடலாம், மண்ணு போறவங்களா மண்ணு போடலாம்.
பாப்பா பாப்பா, யாருமா அந்த பாப்பா?
ஓ, அந்த பாப்பா யாருன்னு தெரியல, இப்ப புதுசா தெரிஞ்சுக்கிறாங்க.
தெரியலையம்மா. யாருமா?
அதான் குருபாயா
யாரு? ஊரு என்ன ஊரு?
எல்லாரும் மாறி தாத்தா. என்ன எல்லாரும் வந்து பெரிய குருபாயா தான் இப்போதைக்கு.
ஏய்
ஆமி வந்தா
ஓ, ஹரிச்சந்திர நாடகத்துல முதல் வேஷம் வந்து அதுவும் அந்த அக்காவா?
அதே அக்கா தான்.
ஆ.
ஓ, என்னம்மா?
ஏய் நாங்களாம் வெளி வந்தோம்னா அவ்வளவுதான்.
ஓ, ஏன் நான் எழுதி ஓடி போடுவாங்க? என்ன ஏன் என்ன பண்றீங்க?
ஆமி வட்டாரத்துல வந்து பாரு, நாங்க பாடுற பாட்டெல்லாம் பூங்குயிலே பூங்குயிலே ஒட்டடா ஒட்டடா.
என்ன பாட்டியா? அதே தானா?
ஆமா,
அதுவே
அப்புறம் அதுக்கப்புறம் என்ன பண்ணீங்கம்மா?
நாங்க சீஸ் பண்ணின்னு போயிடுவோம்.
அதான் ஆர்மி போக வேண்டியதுதான்.
இப்ப இருக்கிற நேரம் போயிந்து வெடி வைக்கிறது யாரு?
எவனோ ஒருத்தங்கிறான்.
ஏண்டி, அப்படி இருந்தாலும் உன்னுடைய பேர் தெரிஞ்சால் தானே உன்னை அழைத்து கூப்பிடுறதுக்கு.
என் பேர் தெரியுமா? இப்ப சொல்ற மாதிரி என் பேரு.
ஆமாடி, சொல்லுடி பார்க்கலாம்.
என் பேர் தான் டங்கு டிங்கு டமா.
உன் பேரு தான் ஏண்டி டங்கு டிங்கிட மரம். இந்த பேர் ரொம்பவே அழகா இருக்குடி. இந்த பேர் யாரடி வச்சா?
கவர்மெண்ட் காசு பேங்க் சீப் எடுத்து என் பேரு சொல்லி பண்ணி வச்சாரு.
என் பேருக்கு சொல்லி சொன்ன விட்டீங்க.
ஐயோ அவரே வச்சாரு.
அறிவு இருக்கடி உனக்கு?
நாங்க பெரிய ஃபேமிலி.
கவர்மெண்ட் அப்படியா?
ஆமா, நான் இருக்கிறாப்புல, எங்க நாத்தியா இருக்கிறாப்புல, எங்க பசங்க இருக்கிறாப்புல, எங்க மாமியார் இருக்கிறாப்புல, எங்க மாமா இருக்கிறாப்புல,
யாரா இருக்கீங்க? எல்லாம் கிராஃப்ட் நீங்க கட்டிங் பண்ண மாட்டீங்களா?
எல்லாரும் இருக்காங்க. எல்லாருக்கும் பேர் உண்டு.
உன்னுடைய மாமனார் பேரு,
எங்க மாமனார் பேரு கச்சிகோட் பாண்டிய, எங்க மாமியார் பேரு அகாண்ட காவேரி.
உன்னுடைய மாமியார் பேரு? வாய முடிய ஒரு அழகான பேரு, சுவாமி பேரு அகிலாண்ட காவேரி.
அடடா, நான் வரைக்கும் தெரியாத அகாண்ட காவேரி கிடக்குறேன்.
ஆமா, இன்னில இருந்து மாத்திக்கோ.
எங்க பசங்க இன்னும் அதுக்கு மேல.
என்ன பேரு?
என் பையன் பேரு பேட்டரி, எங்க பொண்ணு பேரு காற்று.
பேட்டரி. பாத்து, அது காற்றிலடி காயத்ரி.
ஓ my God, எனக்கு என்ன தெரியும்?
இட்டு போடாத, இட்டு போடு. கேட்க விட சொல்லிட்டு ஒரு எவனா வந்து தப்பு தப்பா கேட்டா என்னடி பண்ணுவேன்?
இதுக்கப்புறம் சொல்ல மாட்டேன் நான்.
சரி, திருத்திக்கோ. சரி, உன்னோட வீட்டுல இருக்கிற எல்லா பேரும் சொல்லிட்டேன். முக்கியமான ஒருத்தர் பேர் சொல்லவே இல்லையே.
யாரு?
தொட்டு தாலி கட்டிய கணவர் பேரு.
ஐயோ அம்மா, அவன் பேரு வேணாடி அம்மா.
ஏன்
அவன் வந்தா தூக்கி தூக்கி அடிப்பான் என்ன.
என்னடி சொல்ற? அவர் இதுல தூக்கி அடிச்சு நான் யாருமே பார்த்ததில்லை.
உண்மை அம்மா, அவன் மோசமான பாவி. நேத்தா மிலிட்டரியில வந்துக்கிறான்.
மிலிட்டரியில வந்தாரா?
ஆமா.
அப்படின்னா நான் அவரை உடனே பார்க்கணும்.
ஏமா, பாகிஸ்தானுக்கு இந்தியாவுக்கும் சண்டையா செய்ய போய் அப்ப எங்கிருந்து வந்துட்டான்?
ஓ, அந்த பொட்டை பேஞ்சுக்கிட்டா இங்க வந்துட்டான். இங்க ஓடியாண்டான் அவன் குண்டு தூக்கின்னு
குண்டு இருக்குதா?
வச்சுங்கிறான். இப்ப கால வேட்டி ஆகி போச்சு அது.
சரி ஏண்டி, அப்படிதான் நான் அவர் உடனே பார்க்கணும். கொஞ்சம் கூப்பிடுடி.
என் வீட்டுக்கார பார்க்கணுமா?
கண்டிப்பா.
அவன் பேட்டா உனக்கு.
என்னடி ஆச்சு உங்க வீட்டுக்காரருக்கு?
அந்த பாருக்கு பேட்டு லோ ஆகி போச்சு.
இவரை கட்டிட்டு நீ எங்க சுகத்தை கண்ட?
அவன் கிட்ட வந்து தாய் எகுருவான், வந்து ஒரு மயிரும் புடுங்க மாட்டான்.
டேய் டூடி எகிருவா. அப்படியா?
அட்டாட கவுந்து அடிச்சு படுத்துக்கிறான்.
உன் நிலைமை என்னடி ஆகுது?
இவனை கட்டி நான் என்ன சுகத்தை கண்டேன்? நான் ஒரு சுகத்தையும் காணல.
ஏய், சுகத்தை கண்ட.
நான் பாரு, அப்படியே நான் எழுப்புனா தான் எழுந்துக்குவான், இல்லைன்னா அதே பூமிக்கு தான் போடுவான்.
அப்படியா? சரி, எழுப்படி என்ன ஆச்சுன்னு பாருடி. சரி சரி, சீக்கிரம் எழுப்பு.
எப்பா எப்பா தூக்கம் வரையா கேஸ் உங்க அம்மா
என்னடி ஒரே சவுண்டா வருது? என்ன சவுண்டா வருது?
நாலு முட்டை சேனா பின்ன வராதா?
அப்படியா?
பின்ன அந்த கருவு கூட எடுத்து போகல, அப்படியே தூண்டுறான் அம்மா.
கருப்பாடி. ஏண்டி அறிவு இருக்கு உனக்கு? கருவெல்லாம் சேர்த்து சாப்பிடுவாங்க. ஆமா,
சில பேர் அந்த வெள்ளை மட்டும் சாப்பிட்றாங்க, அதான் உடம்புக்கு பாதிப்பு இல்லாதுமா.
அப்படியாடி?
கருவு போனா தான் பாதிப்பு அதிகம். உனக்கு தெரியுமா தெரியாது? ஏய் ஓடி அப்பால உங்க அம்மா திமுக பிடிச்சி ஏய் ஏந்திர பத்தா சிவராஜியா.
தெரியாதுடி, நான் ஏய்,
அடியா, உனக்கு எவ்வளவு கோழப்பு இருந்தா
ஐயோ அப்பா டேய், என்ன பையன் நீ யாருக்கு சொல்லி ஓட்டிங்கிற?
அடியாய்.
பேசாத.
ஐரா ஐரா சும்மா பாப்பா, உங்க சண்டை அப்புறம் வச்சுக்கோங்க. அவன் கழுத்துல என்னவோ மாட்டியான்ட்டுக்கிறானே.
அட பாவி, என் பாடி நேத்து மாட்டி.
தகினியா?
வேற யாரா வேற பாடிடா அது.
ஐயா, ஓ இது வா கூட்டா?
இல்ல கைது கூட்டு.
அடியாய், இந்த பாவாடை எங்கடி?
என்னது?
பாலுவாடை.
பால் ஓடியா?
என்னடி அப்படின்னா?
பாவாடியா?
பாலுவாடை.
டேய் டேய் டேய், டேய், திருன்னு கொண்டுக்க. அந்த மீசு கொஞ்சம் ட்ரிம் பண்ண வந்தாங்க. நான் ரெண்டு பக்கம் ரெண்டு தொடர்பு கேட்டு வச்சு.
அடியாய், உனக்கு எவ்வளவு இருக்கும் அவ்வளவு.
ஏய் ஹரி, ஹரி பத்தி.
அடியாய், உனக்கு எவ்வளவு கோய்ப்பு இருந்தா?
ஓ, எனக்கு எவ்வளவு ஒரு கோய்ப்புறா பையா? எனக்கு அரும்பாக்கம் கோய்ப்புறா.
அடி போடா பண்ணியாய், இவ்வளோ பெரிய சபையில கட்டா தப்பா சொல்லாமாடி?
ஓ, யாரு ஆம்பியா?
நான் தாண்டியா.
என்னைக்கு நான் நிரூபிச்சுக்கிற பொட்ட? என்னைக்கு நிரூபிச்சுக்கிற நீ ஆம்பளை?
அடியாய், உனக்கு பூலாம் வாங்கி வந்துக்கிற.
பூ அங்கேயாடா தொங்கி வச்சு திருன்னு கொண்டுக்க. பூ அங்கேயா வைப்ப?
வேற எங்க வர்றான்?
பின்னாடி தலையில வைப்பாங்க பின்னாடி.
எனக்கு முடியல நீட்டா, அதனால இங்க சொல்லி வந்துட்டேன்.
அதனால அதனால கோமத்துல வச்சுட்டு வந்துட்டேன்.
கோமத்துல வச்சு வந்துட்டேன்.
என்ன என்ன வேற பண்றது?
நாடி
ஆ?
என்னடி, யாரு தேடுற?
எங்க கூட்டாங்க?
யாரு?
எங்க மாமியா.
ஆம்பியனா? தொட்டு தாலி கட்டிய கணவரை தேடி கொடுத்தாரடி.
என்ன பண்றதுமா?
அப்படியா? சரி, நீ சென்று.
ஆ.